பீர்ரா, இந்தா. இந்த உனக்கு ஒரு பீர்.
பீர்ல குவார்டர்.
ஓ, நீ அந்த பீர் எதிர்பார்க்குற மாப்பிள்ள. குடிக்க மாட்டேங்கிற நீ பீரு. பீருக்கு சைடிஷ் வேணுமா?
கடலை மாவு, கடலை மாவு பார்த்துட்டு ரசம் போட்டு வச்சிருக்கீங்களா? கடலை மாவு போட்டு.
கடலை மாவு போட்டு ரசம் வைக்கிறது.
கடலை மாவு போட்டு ரசம் வைக்கிறாள் இவன் தான்.
முகுந்தனுக்கு மட்டும் தான் தெரியும். முகுந்தா, உங்க ஃபேஸை காட்டு. கடலை மாவு வச்சு.
கடலை மாவு போட்டு ரசம் எப்படி வைக்கிறது சொல்லு.
சொல்லு.
அந்த டிப்ஸ் சொன்னாலும் தெரிஞ்சுக்குவாங்க. சொல்லு.
புளி போட்டு, கடலை ஊத்தி, காய்ச்சி ஊத்தி, கொஞ்சம் பால் கொஞ்சம் ஊத்தி, உப்பு மிளகா இப்படி போட்டு, கொதிக்க வச்சா நண்டு ரசம்.
ஆ. கடலை ஊற்றி, ஆ. காய்ச்சி ஊத்துறதா? ஆ. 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 நண்டு ரசம். அப்போ நண்டு போட தேவையில்லையா?
நண்டுலாம் போட தேவையில்ல, இது ஸ்பெஷல் ஐட்டம்.
பார்த்துக்கோங்க, புது மெத்தடு. இந்த மாதிரி நண்டு ரசம் வச்சு சாப்பிடுங்க. அப்படி இருக்கும்.
ஐயோ, டாப் நாச்.
டாப் நாச்சாக இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா நாங்கள் நண்டு ரசத்துக்கு நாங்களும் நார்மலாக மசாலா வாங்கலாம்னு கடைக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது இவரு தான் திடீர்னு வந்து வாங்கிட்டு சொன்னாரு.
கடலை மாவு வாங்கிட்டு சொன்னோம்.
எதுக்குன்னு கேட்டதுக்கு அதை வச்சு தான் ரசம் வைக்கணும்
அப்படின்ட்டாரு.
நான் கேள்விப்பட்டதே இல்லை கடலை மாவு வச்சு.
நீங்க கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
இது 2K kids நண்டு ரசம் அப்படி தான் இருக்கும். வெக்க வெக்கமாக வருதா? ஐயோ ஐயோ.
ஏன் நீ பொண்ணு வெக்கமா இருக்குது?
நீ பையனாக இருந்தா நான் வயசுக்கு வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து சின்ன குழந்தையாட்டு வெக்க வருதுன்ட்டுக்கிறாடா.
என் பேர் வச்சு நான் தான் செய்யணும். எனக்கு அப்படியே தான் வச்சிருக்காங்க. இப்போ வேலை பேக்கரின்ற வேலை நான் செஞ்சுட்டு இருக்கிறான். எவனோ ஒருத்தன் வேலை செஞ்சுட்டு இருக்கிறான் பேர் வச்சுட்டு. இவர் பேர் வச்சா இவரை தான் செஞ்சு கிளிப்பாராம், வேற யாரும் செய்யக்கூடாதான்.
நண்டு க்ளீன் பண்ணியாச்சு. இனிமேல் அதை இடித்து ரசம் வைக்கிறது தான். நண்டு கொடுக்கு. ஓகே, ஃபைனலி நண்டை க்ளீன் பண்ணியாச்சு. அவர் தான் க்ளீன் பண்ண ஹீரோவாம்மா, ஹீரோ நண்டு ரெசிபிக்காரன்.
ஜீரோ.
ஆமா, கடலை மாவு போடணும்னு சொன்னாரு.
ஆ.
ஆமா, உங்க நண்டு ரெசிபி மெயினான ஐட்டம்.
கடலை மாவு.
கடலை மாவு, ரசத்துக்கு கடலை மாவு வேணும்.
சைடு, அதுக்கு சைடு.
போட்றா, ரைட்ரா. பீர் வேணாமா?
ரெண்டுமே மிக்ஸ் பண்ணிடலாம்.
பீர் பாட்டில் சைஸ் இருப்பியா நீ? ஓ, குவார்டரு பீர் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி அடிக்கிற, நிறைய அடிச்சிருப்பியா அடிக்குதே. ரைட்ரா. இஞ்சி கிளீனிங். அடுத்து சின்ன வெங்காயம், ஜீரகம், வேறன்றா லெமன்,
லெமன், மல்லித்தூள், சாம்பார் தூள்,
ஆமாம், மல்லித்தூள், சாம்பார் தூள், நாட்டு சக்கரை வேணுமா,
chicken masala, mutton masala,
mutton masala,
கடலை மாவு, பால்,
அது நல்லெண்ணெய், நண்டு இட்லி பொடி.
மெயின்
இது எதுக்குடா?
தெரியல.
ரெசிபி சொன்னவர் கேள்வி நான் எதுக்குன்னு.
ரெசிபி அவர் தான் கேட்கணும் இட்லி பொடியெல்லாம் எதுக்குன்னு.
இவர் தான் இவர் தான் ரெசிபி சொன்னார், இவரை தான் கேட்கணும். இட்லி பொடி எதுக்குடா?
அது தொட்டு சாப்பிடாது,
ஓ, நண்டு ரசம் வச்சு தொட்டு சாப்பிட்றதுக்கா?
தொட்டு சாப்பிட்டா டேஸ்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
பால் எதுக்கு அதில் ஊத்துறீங்க?
ஏ பால் மாதிரி மணமாக இருக்கணும்னு ரசம்.
பால் வேணா ஊற்றிடலாம், அது உங்க சாய்ஸ்.
ஓ, நண்டுக்கு கடைசியாக பால் ஊற்றிடுறப்ப.
ஆனா கடலை மாவு கன்ஃபார்ம், கடலை மாவு கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம்,
இல்லை, நண்டு கடைசியாக பால் ஊற்றுறான்.
ஆமாம்.
அது உங்க சாய்ஸ்.
சாய்ஸ். ம்,
வேணா ஊற்றிக்கலாம், வேண்டாம்னா ஊற்றுங்க.
ரைட். பச்சை மிளகா லைவாக பொரிக்கிறோம், ஃப்ரெஷ்ஷாக. சிவப்பு மிளகாய் இருக்குது, பச்சை மிளகாய், நண்டூஸ், சக்கு சக்கு சக்கு. அங்கே ஒருத்தர் அடுப்பு பற்ற வைக்கிற ப்ராசஸில் இறங்கிட்டான்.
நம்ம மாஸ்டரே, நம்ம செஃப் அவரு தான்.
சீப் செஃப், சமையல் மாஸ்டர், சகலகலா வல்லவன், கடலை மாவு மாஸ்டர், பலே பாகுபலி.
ஆமாம், கடலை.
பப்ளிக் ஒரு ஹாய் சொல்லுங்க வீடியோக்கு.
பாகுபலி ஆய் திரும்பி சொல்கிறா,
உடைக்க முடியல, கொஞ்சம் வந்து உடச்சு கொடுங்கண்ணே.
உடைக்க முடியலையா? ஃபோன் பண்ணுற ஜேசிபிக்கு வரட்டும்.
அது சொல்லுங்க குயிக்கு டப்புன்னு.
குயிக் இதான் வந்துகிட்டே இருக்குது, ஃப்ளைட்டில் வர்ற ஜேசிபி. ஆ, ஆரம்பிங்க.
என்ன ஊத்துற?
என்ன ஊத்துற?
என்ன
எண்ணெய்,
சுத்தமான நல்லா
சுத்தமான உருட்டு இல்லை.
கருவேப்பிலைங்கடா, கருவேப்பிலை
கருவேப்பிலை மறந்துட்டேன், கருவேப்பிலை இல்லை போ.
இந்த விடு.
நீ என்ன தர போடுற?
கடுகு கடுகு.
கொஞ்சம் கம்மியாக போடுங்க.
வெங்காயம்,
என்ன காயிட்டு வைக்கணும்.
எண்ணெய் காயட்டும். கருவேப்பிலை செடி தான் ரெண்டு மூணு.
எண்ணெய் காஞ்சிருச்சு.
ம்,
கடுகு
கருவேப்பிலை செடி அந்த பக்கம் பாருடே செடி எல்லாம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் ஒன்லி.
நல்லா நம்ம ஃப்ரெஷ்ஷு வாங்க போயிட்டு கருவேப்பிலை போட்டு சொல்லலாம்.
கருவேப்பிலை.
வாங்க போவோம், வாங்க போவோம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டாச்சு. என்ன சொல்லிட்டு போடுறோம்.
அடுத்து வெங்காயம்.
தட்டி வச்ச வெங்காயம்,
நெட்டில் தலைவர், தலைவர், அடங்க குடு தலைவரே.
சமையல் மாஸ்டர் செய்யறதான் ஹைலைட்டு.
பால்,
கடா எங்கடா பாலை காணோம், கடலை மாவை காணோம்.
கடலை மாவு,
அதை கடைசியா ஊத்துலாம்.
கடைசியா ஊற்றணுமா?
அப்புறம் அரிசி மாவு கொஞ்சம் போட்டுக்கோங்க.
பால் டைல் ஊற்றாம போறான், அது வரைக்கும் சந்தோஷம்.
நல்லா வணங்கட்டும்.
போடுறா வாடா,
நல்லா இயற்கையோட ஒன்றிணைஞ்சு சேரோம் மாசா.
போடுறா.
அடுத்து தட்டி வச்ச
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இஞ்சி பூண்டு தட்டி வச்சது. கொஞ்சம் சீஃப் மாஸ்டர் வந்து கொஞ்சம் அடுப்பு பாக்குறாரு.
ஒரு ஜப்பான்ல இருந்து வந்த மாஸ்டர் தெரியுமா உங்களுக்கு?
அவரு இந்தியாவில தான் பிறந்தாரு, ஜப்பான்ல போய் ட்ரைனிங் எடுத்துட்டு வந்தாரு.
இருடா,
என்ன பத்தல்றா, எந்திரா.
ஊத்துடா என்ன
எண்ணெய் லைட்டா பத்தாதனால மறுபடியும் செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய்.
சுத்தமான விட்டு
சுத்தம்.
ஆனா அப்படிதான் இதுல போட்டிருக்குது, அப்படிதான் இதுல போட்டிருக்குது.
போதும் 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 போதும்.
ஆனா சரி, இப்ப எதுல ஆட்டினானுங்கன்னு எனக்கு தெரியும்.
இப்போ வந்து கிண்டுற மாஸ்டர் பதவி மாறிடுச்சு. ஆளுக்கு ஒன் நேரம் மாத்தி மாத்தி கிண்டுறாங்க.
கைவலி.
கை வலிக்குதா? எடா ஒரு சீப் செப்பு உனக்கு கை வலிக்குதுன்னா எப்படிடா?
கொஞ்சம் கலர் மாறினதும் என்ன பண்றோம், பச்சை மிளகாய் போட்டுக்கிறோம்.
இருங்க, நான் இப்ப தண்ணி குடிச்சு வரேன், நீங்க அப்புறம் போடுங்க.
எந்திரா டேய், நிக்க முடியல.
பொறுமையா கிண்டு, வடசட்டி வலிக்க போகுது.
தட்டி வச்ச பச்சை மிளகா.
அடுத்து முழுசா இருக்கிற இஞ்சி போடணுமா? இதையா தட்டா முட்டீங்க?
இது வந்து எதுக்குன்னு தெரியல, சும்மா இது எஞ்சி போனது, இதெல்லாம் கண்டுக்கூடாது.
இது சீப் செப்பு கடைசியா சாப்பிட்டுருவாரு.
ஆமா, ஐடிஸா வச்சிருக்கிறாரு.
அது மாஸ்டருக்கு ஜப்பான் மாஸ்டர் இருக்குது.
ஐடி சார்.
ஜப்பான்
கொஞ்சம் நல்லா கிண்டுங்க, நல்லா
நீ ஜப்பான் மாஸ்டர், ஒரு சைனீஸ் மாஸ்டரா? இவர் ஆப்பிரிக்கன் மாஸ்டர்.
பாத்தீங்கன்னா தக்காளி புளி ரெண்டையும் ஊற வச்சு வச்சிருக்கோம், தண்ணி ஊத்திக்கலாம்.
ஏ புளி தனியா.
அரைச்சி ஊத்துங்க, படிச்சு ஊத்துங்க, ஊத்திடாதீங்க.
கொதிக்கிற வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்.
இந்தா இந்த தண்ணி.
தண்ணி பாருலாம் பாத்தீங்க.
இது நாங்கள் என்ன எங்கள் ஊரில் சாராயம்னு சொன்னோம். ஏடா
பார்த்தீங்கன்னா இது அவங்க ஊர்ல தண்ணி.
எங்க ஊர்ல கலாசாராயம்.
பச்சை தண்ணியா? கள்ள சாராயமா?
பார்த்தீங்கன்னா அப்படியே தக்காளி பழமா அப்படியே சேர்ந்து சூப்பரா இருக்குது.
போதும், நான் கொதிக்கிட்டு.
இது கொதிக்கிற வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இப்பயே பெருங்காயத்தூள் போட்டுக்கலாமா?
சுத்தமான மஞ்சத்தூள்.
சுத்தமான மஞ்சள் தூள்.
ஆமா,
ஓகே.
நம்ம போடுறது பெருங்காயம், பெருங்காயத்தூள்.
பெருங்காயம் சின்ன தூளாகுது.
அது அப்படிதான்.
ஒரு பெருங்காயத்தூள் ஏன்டா நீ?
போடு போடு.
இன்னும் கொஞ்சம் போடுறோம் பெருங்காயத்தூள்.
இவர் சூத்திரத்தை சொல்ல சொல்ல அவர் கிண்டுவார், இவர் கிளறுவார்.
அவரு
அவர் சைனீஸ் குக்கு.
அடுத்து சீரகம் மிளகு இடிச்சு வச்ச பவுடர் கொஞ்சமா போட்டுக்கலாம். இது நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம்.
5 நிமிஷம் கொதிக்கட்டும். நம்ம பைல்வன் ரங்கநாதன் வேற ஓடிக்கிறாரு.
Oh God,
பாலே super super.
ஏய் உப்பு போடுங்க
oh God, main item உப்பே மறந்துட்டோம்.
கடைசி வரைக்கும் உப்பை மறந்துட்டீங்களா?
கொஞ்சம்.
ஓகே, உப்பு பார்த்தீங்கன்னா உப்பு சுத்தமான கடல்ல இருந்து நாங்களே தயாரிச்சது.
ஆ ஓகே ஓகே, போடு போடு. நீங்களே தயாரிச்சப்பா?
ஆமா, அது வந்து ஆப்பிரிக்கன் கடல்.
எந்த கடல்ல?
அரபிக்கடல்ல
ஆப்பிரிக்கன் கடல்.
ஆப்பிரிக்கன் கடல்ல தயாரிச்சுக்கிறீங்க.
மெரினால கொஞ்சம் குப்பை அதிகமா போடுறாங்க. அதனால நாங்க போய் ஆப்பிரிக்கால போய் சுத்தமான கடல்ல தயாரிச்சிருக்கோம். அதுக்கு வந்து பிரைவேட் ஜெட்டு வந்து நாங்களே ஆர்டர் பண்ணி போயிட்டு வந்தோம்.
கேட்டு வேண்டிக்கிட்டு
ஜட்டு பைலட் அவர் தான்.
அது பின்னாடி இருக்குது, அது காட்ட உங்களுக்கு விரும்பல.
ஆமாம், இது போட்டுருவாங்க, டேக்ஸ் போட்டு ஃபைன் போட்டுருவாங்க, கண்ணு வச்சிருவாங்க.
கண்ணு வச்சிருவீங்க.
ரசம் புளிச்சாறு.
எனக்கு பாரு டேய்.
மனம் பாருங்க எல்லாம்.
ரசப்பொடி இல்ல தலைவர், எங்க இருக்கு? அதையும் போட்டுருவோம்.
கொத்தமல்லி தழை.
ஓ, கொத்தமல்லி தூளுங்களா? சக்தி மசாலா மிளகாத்தூள், சக்தி மசாலா ரசப்பொடி,
சக்தி மசாலா கம்பெனி ப்ரமோட் பண்றியாடா?
இடிச்சு வச்ச நண்டு, தண்ணியோட தண்ணி தண்ணி தண்ணி.
நண்டு எடுத்து உள்ள போட்டு விட்றேன்.
போடுறதா?
போடு, அப்பதான் நல்லா வேகும்.
போட்டுடா. எல்லாத்தையுமே போட்டு.
பார்த்தீங்கன்னா எல்லாமே போடுறோம். வேற பிளான்ல இருந்தோம், பிளான் மாறிடுச்சு. ஏன்னா நம்ம செஃப் சொல்றதை கேட்டோம்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும். செஃப் உங்க கையை தூக்குங்க, ஆடியன்ஸ்ல உங்களுக்காக வெயிட்டிங்.
எங்கடா கடலை மாவு எடுத்துட்டாங்கடா. இந்த இதை நீ வச்சுக்க.
போதும். தண்ணி பத்தாது, ஊற்று நிறையா.
தண்ணி
சாராயம், கள்ளச்சாராயம்,
கொஞ்சம் சத்தமாக பேசணும்டா. தண்ணி போதுமாடாது.
சுகமான தண்ணி
சுகமான தண்ணியா சுத்தமான தண்ணியா?
ரெண்டுமே.
ஊத்துடா, ஏன்டா தடுமாறுற?
போதும் போதும் தலைவரே.
இன்னும் ஊத்து. ரசமா இருந்தா தான் நல்லா இருக்குது. குழம்பு கிரேவி ஐட்டம் செய்கிறீங்க.
நல்லா கொதிக்க விட்டு இறக்கணும்னா மனமான.
ஊத்திடு. ஆ ரைட்.
பயங்கரமா சமைக்கிறோம், பயங்கரமா குடிக்கிறோம்.
ம்.
என்னத்த?
என்ன நண்டு ரசம் தான்.
ஓகே.
பாத்தீங்கன்னா நம்ம செஃப் பார்க்காம அந்த பக்கம் போயிட்டாரு. இந்த செஃப் கொஞ்சம் வேஸ்ட்டு. பாத்தீங்கன்னா அடுப்பு பார்க்கல. அந்த செஃப் பார்த்துட்டு இந்த செஃப்புக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு.
அடுப்பு மேனேஜர் சரியில்லைப்பா.
ஏய், நான் பாட்டை போட்டுறேன், கம்முனு போடா.
பாத்தீங்கன்னா நல்லா ரசம் ரசம் மாதிரி இருக்குது. இன்னும் குழம்பு மாதிரியா இருக்கும்.
அல்டிமேட்
பாத்தீங்கன்னா இதுல ஒரு நண்டு கூட என் கண்ணுக்கு சிக்க மாட்டேங்குது.
உப்பு இருக்குதான்னு பாரு.
அல்டிமேட்
இப்பதான் வாய்ப்பு இல்லை.
படத்துல சொல்ற மாதிரி போட்ட உப்பா காணன்றாதீங்க.
கிணத்த காணோம், என்
சர்வேஸ் சொன்னது.
என்ன
கிணத்த காணோம், எங்க போச்சு?
ஏய், எத்தனை போய் சொன்னாலும் என் கிணறு வெட்டின ரசீதுங்களா என்கிட்ட.
கிணத்த காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு போ. ஏன் என்ன உப்புல பத்தலையா?
சுத்தமா பத்தல.
சுத்தமா பத்தல.
பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் திறக்க முடியல. நம்ம பைல்வான் கிட்ட கொடுப்போம்.
அடுத்து குழம்பு நக்கி
பைல்வான் கொஞ்சம் திறங்க. பைல்வானாலே கொஞ்சம் திறக்க முடியல. பாத்தீங்கன்னா
என்னடா பண்ற? என்ன தரவிட்டு இருக்கிற?
மகேந்திர பாகுபலி. அடுத்து கை மாறிடுச்சு.
அடுத்த கைக்கு மாறிடுச்சு. அங்க திறந்துட்டாங்க.
அப்பா இவர் திறந்துட்டாருப்பா.
குடி,
பாத்தீங்கன்னா நம்ம பெரிய செஃப்ட்டு கேட்க போறோம். செஃப் போதுமா?
போடுறா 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 போடுறா
கம்மியாக போடு. போடு, அப்புறம் வேணா போடு.
சொன்ன மாதிரி ஆப்பிரிக்க கடலை நாங்களே போய் தயாரிச்சதுங்க.
போட்டு போட்டு.
பிரைவேட் ஜெட்ல போயிட்டு தயாரிச்சு இம்போர்ட் பண்ணிட்டு வந்தோம். இதுதான் டாக்ஸ் வேற ஒரு 4 கோடி பிடிங்கிட்டாங்க.
4 கோடி டாக்ஸ். 1 கோடி எப்போ 1 கோடி.
ஒரு கோடி கல்யாணம் நின்னு போச்சு.
இது 4 கோடி.
1 கோடி நீ பார்த்த 4 வாரத்தா 1 கோடி.
நித்து போன 4 நண்டு, நித்து போன 4 நல்ல நண்டு தான்.
அதை பத்தி நீங்க நண்டு பத்தி பேசாதீங்க, உப்பு பத்தி பேசுங்க.
சர்வீஸ் அல்டிமேட், இவர் அதுக்கு மேல அல்டிமேட்.
தண்ணி ஊத்து என்ன சொன்ன? என்ன தண்ணி சொன்ன?
சுகமான தண்ணி.
சுகமான தண்ணி, நல்ல தண்ணி இல்ல, சுகமான தண்ணி.
சுகமா இருக்குதோ இவன் சுகமான தண்ணின்னு குவார்டரு பீருன்னு சொன்ன பாத்தி, அதுக்கு போயிட்டு அதானே சொன்னேன் சுகமா இருக்குது. அப்புறம் எங்க குவார்டர் பீர் வரலையா? ஆர்டர் புக் பண்ணிக்குது.
என்ன வெளிநாடா உள்நாடா?
சைனா.
ஓ
சைனா பிராண்டு தான், ஃபாரின் பிராண்டு தான்.
தலைவரே.
எலுமிச்சங்காயெல்லாம் எரிஞ்சு வச்சுக்கிற என்ன எலுமிச்சங்காய் செய்வனை பண்ண போறியா?
இல்ல, ரசத்துக்கு சாறு ஊத்த போறேன்.
ஓ, ரசத்துக்கு சாறு ஊத்துறியா? இவன் பால் ஊத்துறங்கிறான், நீ எலுமிச்சங்காய் சாறு ஊத்துறங்கிற.
எலுமிச்சங்காய் சாறு ஊத்துனா டேஸ்ட் வரும். பால் ஊத்துனா என்ன ஆகும் சொல்லுங்க நீங்களே.
பால் ஊத்துனா தயிர் ஆயிருமோ?
ரசம் கொதிக்குது, எப்படி ஆகும்? தயிர்லாம் அது நம்ம ஆயிரும்.
பால் ஐடியா நம்புது.
பால் ஐடியா ஊத்தி வாங்க கடைசியா.
அவன் ஆட்டுக்குட்டி துரத்திட்டு வர்றான், அது ஓடுது பாரு.
நண்டு ரசம் கொதிக்குது. என்னத்தை போடுற? என்ன நல்லா கொதிக்கிட்டு விடு, கொதிக்கிட்டு விடு.
கொதிக்கிட்டோம், துண்டு துண்டா கொஞ்சம் சகையெல்லாம் வந்து பாயண்டா தப்புன்னு.
உப்பு சக்கரை பாக்குறதா?
ஆமா, நாம தயிர் ஊத்தும் போதே நாங்க சக்காய் போட மாட்டோம்.
சேர்றா.
எல்லாம் வண்டி தான்.
நீ தயிர் பால் மோர் எல்லாம் ஊத்துங்க.
அதான் ஸ்பெஷல் ஐட்டம். சக்கரை
கடலை மாவு
போட்டு கொஞ்சம் ஊத்துனா நல்லா இருக்கும்.
கோட்ரா? டேய், நீ வந்ததுலேருந்தே குவாட்ரு பீருன்னு கேட்குற. சரி இல்லை இருங்க, ஒப்பன்ட்ட சொல்லிவிடுறேன். ஒப்பனும் கேட்பாரோ குவாட்ரு?
வியாபாரி
வியாபாரியா? பிடிச்சிட்டு போய் உள்ள வச்சிருவாங்கடி. ஒரு வேளை ஒயின் ஷாப் வேலை செய்கிறாரா?
பார்த்தீங்கன்னா கொதிச்சிருச்சு, இறக்குற ஸ்டேஜ். மீதிக்கிற மசாலையும் போட்டு கொதிக்க விட்டுருவோம்.
மசாலானா அது என்ன மசாலா?
பார்த்தீங்கன்னா சீரகமும் மிளகும் போட்டு அம்மிக்கல்ல தட்டணும்.
ஜீரகம்.
அதே மாதிரி ரெண்டும் நாங்களே தான் செஞ்சோம்.
போதுறா.
செடியெல்லாம் நாங்களே விளைச்சி அதுலேருந்து நாங்களே மிளகு சீரகம் எடுத்து நாங்களே காய வச்சு
செடியை வளைச்சி
இறக்குறோம்.
இறக்கி சாய அமைக்கிறீங்க.
அது ஊத்துறது இல்லையா இப்ப?
அதையும் சாஞ்சு போயிரு. அப்படியே கீழே வச்சு வடசட்டியிலே, வடசட்டி கீழே.
பத்து பண்றது அன்னைக்கு காய.
சரி இருறா இருறா இருறா, சாஞ்சு போயிரு போதுடா. நண்டு ரசம் ரெடி. கடைசியா கடலை மாவு போடல, போடல. நீங்க போட்டதை பார்க்கல, அப்படிதானே?
சாய்ஸ் சாய்ஸ்.
சாய்ஸ்.
நம்ம சீப் செப் வந்து இப்போ டேஸ்ட் பார்க்குறாரு நண்டு ரசத்தை.
அருமையா இது.
ஆ? அருமையா இருக்குதா? அப்படி அட்டகாசமா இருக்குதா?
வேற லெவல்.
வேற லெவலில் இருக்குது. அடுத்து நம்ம சைனீஸ் செப்பு.
அடுத்து சைனீஸ் ஸ்டெப் கொடுக்க போறேன். இந்தாங்க குடிச்சு.
நண்டு ரசம் தரமா இருக்குதுங்க நண்பர்களே.
ஆ.
வாங்க எல்லாம் சாப்பிடலாம். டூமாங்கோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நண்டு ரசம் பங்கமா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம டுபாகோலி சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கொஞ்சம் சத்தமாகவும் பேசுங்க நீங்க.